வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி மணப்பாறை தனியார் கல்லூரி மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள மதர் தெரசா தனியார் கல்வி நிறுவனம் சார்பில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோவில்பட்டி சாலையில் உள்ள காமராஜர் சிலையில் இருந்து கல்லூரி தாளாளர் உதயகுமார் தலைமையில் பேரணி துவங்கியது. பேரணியில் மருத்துவர்கள் கலையரசன், அறிவழகன், சுரேஷ், மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஜெயா ஆகியோர் பங்கேற்றனர். 500க்கும் மேற்பட்ட மாணவிகளின் கையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகையுடன் பங்கேற்று பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து முழக்கங்கள் எழுப்பினர். பேரணி கோவில்பட்டி சாலை, திருச்சி சாலை, பேருந்து நிலையம், பெரியார் சிலை வழியாக மதுரை சாலையில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முடிவடைந்தது. நடன குதிரையுடன் நடந்த பேரணி சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இறுதியில் காவல்துறை அதிகாரிகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்தும் அதில் காவல்துறையின் நடவடிக்கை குறித்தும் விளக்கினர். இதில் கல்லூரி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், தன்னார்வ அமைப்பினர் மற்றும் மணப்பாறை தனியார் செவிலியர் கல்லூரி மாணவிகள் திரளாக பங்கேற்றனர்.
வாழ்த்துக்கிறேன், மனதார வாழ்த்துக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கும் வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாருமே நல்ல எல்லா வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும்.
G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
இந்த இந்தியாவுக்கும் இந்த பிரபஞ்ச.